அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்குரிய பிடிஎஃப் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்குறதுக்கு முன்னால் நேற்றைய நடப்பு நிகழ்வுகள் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடலாம். உலக வன விழிப்புணர்வு தினம் மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் வனங்களும் அவை தொடர்பான கல்வியும். ஜெய்ஷ் ஏ முகமது பயங்கரவாத அமைப்பின் தலைவர் மசூத் அசாரை சர்வதேச பயங்கரவாதியாக அறிவிக்க கோரும் தீர்மானத்தை ஐரோப்பிய யூனியனில் ஜெர்மனி தாக்கல் செய்தது. குடியுரிமை சட்டத்திருத்த மசோதாவை நாடாளுமன்றத்தில் மீண்டும் அறிமுகப்படுத்தக்கூடாது என்று மத்திய அரசை வலியுறுத்தி மிசோரம் சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பண விநியோகத்தை தடுக்க ஒவ்வொரு மக்களவை தொகுதிக்கும் இரண்டு தேர்தல் செலவின பார்வையாளர்களை தேர்தல் ஆணையம் நியமித்துள்ளது. ஐ லீக் கால்பந்து தொடரில் சென்னை சிட்டி அணி சாம்பியன் பட்டம் வென்றது. கனடா நாட்டின் நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஜக்மத் சிங் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். வெள்ளையர் அல்லாத முதல் எதிர்க்கட்சி தலைவர் இவர். உலகிலேயே மிகவும் செலவு குறைந்த நகரங்களின் பட்டியலில் இந்தியாவின் சென்னை, டெல்லி, பெங்களூர் ஆகிய நகரங்கள் இடம்பெற்றன. மகாராஷ்டிரா மாநிலம் முதல் திருநங்கை தேர்தல் தூதராக கௌரி சாவந்த் என்ற திருநங்கையை நியமித்துள்ளது. ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் டெஸ்ட் மேட்சில் தனது முதல் வெற்றியை அயர்லாந்தை வீழ்த்தி பதிவு செய்துள்ளது. வேர்ல்டு ஸ்பாரோ டே, அதாவது உலக சிட்டுக்குருவி தினம் மார்ச் இருபதாம் தேதி கொண்டாடப்படுகிறது. Happiest country in the world two thousand nineteen எந்த நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபின்லாந்து. இதில் நம்ம இந்தியாவோட தரநிலை என்ன அப்படின்னா நூற்றி நாற்பது. அதே மாதிரி மோஸ்ட் அன்ஹாப்பி கண்ட்ரி வந்து சவுத் சூடான். இதோட தரநிலை என்ன அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி ஆறு. ஸோ இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். தமிழக அரசு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கான நீரியல் வறட்சி மாவட்டங்களாக எத்தனை மாவட்டங்களை அறிவித்துள்ளது? ஸோ தமிழக அரசு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கான நீரியல் வறட்சி மாவட்டங்களாக எத்தனை மாவட்டங்களை அறிவித்துள்ளது? இருபத்தி நாலு. ஸோ இருபத்தி நான்கு மாவட்டங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து நீரியல் வறட்சி மாவட்டங்களாக வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அறிவிச்சு தமிழக அரசு வந்து அரசாணையம் வெளியிட்டிருக்கிறாங்க. உலக தண்ணீர் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஸோ உலக தண்ணீர் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? மார்ச் இருபத்தி இரண்டு. ஸோ மார்ச் இருபத்தி இரண்டு வந்து உலக தண்ணீர் தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் என்ன அப்படின்னு leaving no one behind. So leaving no one behind அப்படிங்கிறது தான் இந்த ஆண்டுக்கான கருப்பொருள். ஸோ இந்த மூணு நாட்கள் தொடர்ந்து ஒரு மூணு நாட்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான தினங்கள் வந்து இருக்கும். என்ன அப்படின்னா உலக வன விழிப்புணர்வு தினம் வந்து மார்ச் இருபத்தி ஒன்று. ஓகேங்களா? உலக வன விழிப்புணர்வு தினம் மார்ச் இருபத்தி ஒன்று. உலக சிட்டுக்குருவி தினம் வந்து மார்ச் இருபது. உலக தண்ணீர் தினம் வந்து மார்ச் இருபத்தி ரெண்டு. இந்த மூணையும் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஜோசிம் பெர்சன் எந்த நாட்டைச் சேர்ந்த பேட்மிண்டன் வீரர்? ஸோ ஜோசிம் பெர்சன் எந்த நாட்டைச் சேர்ந்த பேட்மிண்டன் வீரர்? டென்மார்க். ஸோ டென்மார்க்கை சேர்ந்த ஜோசிம் பெர்சனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்வதேச பேட்மிண்டன் கூட்டமைப்பு பதினெட்டு மாதங்கள் வந்து விளையாடுவதற்கு தடை விதிச்சிருக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா இவங்க வந்து மேட்ச் மேட்ச் ஃபிக்ஸிங்கில் வந்து சிக்கிறதுனால இவங்களுக்கு இந்த தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க. பதினெட்டு மாதங்கள் வந்து விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. சர்வதேச சிறப்பு ஒலிம்பிக் டூ தௌசண்ட் நைன்டீன் விளையாட்டுப் போட்டியில் இந்தியா வென்ற பதக்கங்களின் மொத்த எண்ணிக்கை எவ்வளவு? ஸோ சர்வதேச சிறப்பு ஒலிம்பிக் இரண்டாயிரத்தி பத்தொன்பது விளையாட்டுப் போட்டியில் இந்தியா வென்ற பதக்கங்களின் மொத்த எண்ணிக்கை எவ்வளவு? முன்னூற்றி அறுபத்தி எட்டு. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி எட்டு பதக்கங்களை வந்து இந்தியா வந்து வாங்கியிருக்குது. இந்த சர்வதேச சிறப்பு ஒலிம்பிக் விளையாட்டு போட்டிகள் வந்து எங்கே நடந்துச்சு அப்படின்னா அபுதாபியில் நடந்துச்சு. அமெரிக்காவின் கொலம்பியா மாவட்ட மேல்முறையீடு நீதிமன்றத்தின் நீதிபதியாக நியமிக்கப்பட்டுள்ள இந்திய அமெரிக்க பெண் யார்? ஸோ அமெரிக்காவின் கொலம்பியா மாவட்ட மேல்முறையீடு நீதிமன்றத்தின் நீதிபதியாக நியமிக்கப்பட்டுள்ள இந்திய அமெரிக்க பெண் யார்? Naomi Jahangir Rao. So Naomi Jahangir Rao தான் அமெரிக்காவோட வாஷிங்டன் மாகாணத்தில் இருக்கிற கொலம்பியா மாவட்ட மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் நீதிபதியாக நியமிக்க நியமி நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இவங்க ஒரு இந்திய அமெரிக்க பெண் அப்படின்னு சொல்லலாம். இவங்க ரெண்டாவது இந்திய அமெரிக்க பெண். ஓகேங்களா? அதாவது முதல் முதல் இந்திய அமெரிக்கர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிறவங்கள இந்த கொலம்பியா அப்பீல் கோர்ட்டில் வந்து நீதிபதியாக நியமிச்சிருக்கிறாங்க. இப்போ ரெண்டாவதா இந்த இந்திய அமெரிக்க பெண் நியோமி ஜஹாங்கீர் ராவ் வந்து நியமிச்சிருக்கிறாங்க. லீட் விருது வென்ற இந்திய நிறுவனம் எது? ஸோ லீட் விருது வென்ற இந்திய நிறுவனம் எது? அசோக் லேலண்ட். கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னா அசோக் லேலண்ட். ஸோ லீட் விருது அப்படின்னா என்ன அப்படின்னா அமெரிக்காவில் பசுமை சூழ் கட்டிடங்களுக்கு வழங்கப்படும் ஒரு விருது தான் இந்த லீட் விருது அப்படிங்கிற ஒரு விருது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து இந்த விருது வந்து கொடுக்கப்பட்டு வருகிறது. ஸோ இந்த லீட் விருது வந்து இந்தியாவை சேர்ந்த ஒரு நிறுவனமான அசோக் லேலண்ட் நிறுவனத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்தியாவில் வாங்குற முதல் நிறுவனம் அப்படின்னு சொல்லலாம் இந்த அசோக் லேலண்ட் நிறுவனத்தை. சமீபத்தில் செமி ஆட்டோமேட்டிக் ரக துப்பாக்கிகளுக்கு தடை விதித்துள்ள நாடு எது? ஸோ சமீபத்தில் செமி ஆட்டோமேட்டிக் ரக துப்பாக்கிகளுக்கு தடை விதித்துள்ள நாடு எது? நியூசிலாந்து. ஸோ நியூசிலாந்தில் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு பதினைந்தாம் தேதி கிரைஸ்ட் சர்ச் அப்படிங்கிற ஒரு பகுதியில் வந்து ஒரு துப்பாக்கிச்சூடு, மசூதியில் வந்து துப்பாக்கிச்சூடு நடத்தினாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் வந்து பலியாயிட்டாங்க. அதில் பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி என்ன அப்படின்னா செமி ஆட்டோமேட்டிக் ரக துப்பாக்கி அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அதனால நியூசிலாந்து நாடு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பொதுமக்கள்கிட்ட இந்த செமி ஆட்டோமேட்டிக் ரக துப்பாக்கிகளுக்கு வந்து நாடு முழுவதும் வந்து நியூசிலாந்து வந்து தடை வச்சிருக்கிறதா அறிவிச்சிருக்கிறாங்க.
மேகங்களில் ஒன்று புள்ளி மூன்று கிகா வோல்ட் மின்னழுத்தம் உருவாவதை முதல் முறையாக தொலைநோக்கி மூலமாக கண்டுபிடித்த காஸ்மிக் கதிர்கள் ஆய்வகம் எங்கு அமைந்துள்ளது? ஸோ மேகங்களில் ஒன்று புள்ளி மூணு கிகா வோல்ட் மின்னழுத்தம் உருவாவதை முதல் முறையாக தொலைநோக்கி மூலமாக கண்டுபிடித்த காஸ்மிக் கதிர்கள் ஆய்வகம் எங்கு அமைந்துள்ளது? உதகை. ஸோ தமிழ்நாட்டில் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள உதகையில் இருக்கிற காஸ்மிக் கதிர்கள் ஆய்வகம் தான் தொலைநோக்கி மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேகங்களில் ஒன்று புள்ளி மூணு கிகா வோல்ட் மின்னழுத்தம் உருவாவதை வந்து கண்டு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஆல்ரெடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் இயற்பியல் நோபல் பரிசு பெற்ற சிடிஆர் வில்சன் அப்படிங்கிறவங்க வந்து வான்மேகங்களில் ஒரு கிலோகிராம், அதாவது ஒரு கிகா வோல்ட் மின்னழுத்தம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யூகமாக சொல்லியிருக்கிறாரு. அதை நம்ம உதகையில் இருக்கிற காஸ்மிக் கதிர்கள் ஆய்வகம் வந்து இப்போ நிரூபிச்சிருக்கிறாங்க. அதாவது ஒன்று புள்ளி மூணு கிகா வோல்ட் மின்னழுத்தம் வந்து உருவாவதை கண்டுபிடிச்சிருக்காங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இண்ட் இண்டோ கார்பெட் என்ற கடற்படை ரோந்து பயிற்சி இந்தியா மற்றும் எந்த நாட்டுக்கும் இடையே நடைபெற்றது? இண்ட் இண்டோ கார்பெட் என்ற கடற்படை ரோந்து பயிற்சி இந்தியா மற்றும் எந்த நாட்டுக்கும் இடையே நடைபெற்றது? இந்தோனேஷியா. ஸோ இந்தியா மற்றும் இந்தோனேஷியா நாடுகளுக்கு இடையேயான முப்பத்தி மூன்றாவது கடற்படை பயிற்சி தான் இந்த இண்ட் இண்டோ கார்பெட் அப்படிங்கிற கடற்படை பயிற்சி. இதுக்கு எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படின்னா இந்தியா இந்தோனேஷியா கோஆர்டினேட்டட் பேட்ரல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது வந்து மார்ச் பத்தொன்பதுல தொடங்கியிருக்கு, ஏப்ரல் நான்கு வரைக்கும் நடைபெற போகுது. அந்தமான் நிக்கோபார் தீவுகள் மற்றும் போர்ட் பிளேயர் பகுதியில் வந்து இந்த பயிற்சி வந்து நடைபெறுகிறது. பென்னோ எனும் சிறுகோளில் தண்ணீர் இருப்பதை கண்டுபிடித்துள்ள விண்வெளி ஆய்வு மையம் எது? ஸோ பென்னோ எனும் சிறுகோளில் தண்ணீர் இருப்பதை கண்டுபிடித்துள்ள விண்வெளி ஆய்வு மையம் எது? நாசா. அமெரிக்காவைச் சேர்ந்த நாசா விண்வெளி ஆய் ஆய்வு மையம் தான் பென்னோ அப்படிங்கிற சிறுகோளில் தண்ணீர் இருப்பதற்கான அறிகுறிகளை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறது கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வுகள் முடிஞ்சு. தினசரி திருப்புதல் பயிற்சியில நேற்றைய கேள்விக்குரிய பதில்கள் பார்க்கலாம். தேசிய குறைந்தபட்ச ஊதியத்தை தீர்மானிக்கும் குழுவின் தலைவர் யார்? ஸோ தேசிய குறைந்தபட்ச ஊதியத்தை தீர்மானிக்கும் குழுவின் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுப் சக்தி. இந்தியாவின் முதல் விரிவாக்க த்ரீ டி டிஜிட்டல் தியேட்டர் எங்கு அமைந்துள்ளது? இந்தியாவின் முதல் விரிவாக்க த்ரீ டி டிஜிட்டல் தியேட்டர் எங்கு அமைந்துள்ளது? கொல்கத்தா. ஸோ இன்றைய கேள்விகள். சர்வதேச தாய்மொழி தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஸோ சர்வதேச தாய்மொழி தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? இரண்டாவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபது மகளிர் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை போட்டியை நடத்த உள்ள நாடு எது? ஸோ ரெண்டாயிரத்தி இருபது மகளிர் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை போட்டியை நடத்த உள்ள நாடு எது? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. தெரியலனாலும் பரவாயில்ல, சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you.